மகியும் மஞ்சுவும் தேநீர் விடுதியில் இருக்க, அவர்களைப் போலவே மிக நெருக்கமாக இரண்டு தேநீர் கோப்பைகள். காதலும் ஒரு வகையில் தேநீர்தான். காதலில் அறிமுகமாகட்டும் அல்லது காதலை தொடங்கி வைப்பதாகட்டும், அதையும் தாண்டி காதலில் இனிமையான சந்திப்பாகட்டும், அனைத்திலுமே தேநீர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. காதலில் மட்டுமே எல்லா சந்திப்புகளும் மிக முக்கியமான பதிவாகி போகிறது. அவைகள் கவிதைகளாகவும் மாறிவிடுகிறது. மகி அலைபேசியை பார்த்திருக்க மஞ்சுவின் கவிதை வருகிறது. கடைசி சொட்டு வரை விட்டு வைக்க மனமில்லை. காதலை பகிர்ந்தபடியே உன்னுடன் சேர்ந்து தேநீர் அருந்தும் தருணங்களில் மட்டும். கவிதையை சுவைத்துவிட்டு பதிலை பதிவிடுகிறான் Mahi. Same feelings here too Manju. Manju பதிலை பதிவிடுகிறாள். This is my first such experience Mahi. When were you born Manju? Suspense Mahi. I will find out Manju. When is your first day Mahi? That is secret Manju. பிறந்த நாள் இல்லாத காதல் உண்டா? மகியின் பிறந்த நாள் இன்று. மஞ்சுவுக்கு செய்தி அனுப்புகின்றான் மகி. மகியின் செய்தியை பார்க்கின்றாள் மஞ்சு. மஞ்சுவிடமிருந்து பதில் வரவில்லை. வழக்கம்போல் நாளிதழை எடுக்க அருகில் பரிசு பார்சல். வியப்புடன் எடுத்து பார்க்கின்றான். யார் வைத்தது என்று மகி திரும்பி பார்க்க மஞ்சு நின்றிருக்க, thank you. எப்படி கண்டுபிடிச்ச? உன்னோட ஐடி கார்டு வச்சு தான்.
நான் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினச்சேன், நீ கொடுத்துட்ட. மஞ்சு மோதிரம் அணிவிக்க மகியும் அவளுக்கு மோதிரம் அணிவிக்கின்றான். இது என் அன்போட அடையாளம் மஞ்சு. அன்பு காட்ட யாருமே இல்லை என்று தினமும் அழுவேன் மகி. இப்போ நீ கிடைச்சிட்ட. உன் அன்பு என் அழுகையவே மாத்திடுச்சு மஞ்சு. உன்னோட அன்பை மிஸ் பண்ணவே மாட்டேன் மகி. நாம் ரெண்டு பேருமே அந்த சிக்னலுக்கு தான் நன்றி சொல்லணும் மஞ்சு. ஆமாம் மகி. மஞ்சு தேநீர் தயாரிக்கின்றாள். இருவரும் இருக்கையில் அமர்ந்து தேநீர் பருகுகிறார்கள். எப்போ மஞ்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்? என்னோட பர்த்டே முடிஞ்சு பண்ணிக்கலாம் மகி.